கார்த்தி தீபா சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் மட்டும் பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்துட்டாங்க. நம்ம கார்த்தி வந்து சந்தோஷமாக வந்து வீட்டில் வந்து இருக்காங்க. அப்போன்னு பார்த்தா அபிராமி அம்மா வந்து கார்த்திகும் தீபாவுக்கும் வந்து ரொம்ப கிராண்டாக வந்து ஃபங்க்ஷன் வந்து கொண்டாடணும். ஃபஸ்ட் இயர் வந்து வரப்போது போல இருக்குது. கார்த்திகும் தீபாவுக்கும் கல்யாணம் ஆகி அந்த நாளை சிறப்பாக கொண்டாடணுங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் தீபா வந்து ரம்யா வீட்டில் வந்து இருக்காங்க. என் பொண்ணு வெக்கப்படுறா, ரொம்ப க்யூட்டாக அழகாக இருக்குது. என்னம்மா விருந்து வச்சுப்புட்டு விருந்தில் ஸ்வீட்டாக வச்சுருக்கீங்க, ஆனால் சாப்பிட விட மாட்டீங்க, என்ன நினச்சிட்டு இருக்கீங்க? என் பொண்ணுக்கு கல்யாணம்னு சொல்லிட்டு இப்போ தள்ளி வச்சா என்ன அர்த்தம்? அவர் எப்போ வச்சுக்கலாம் ஏது வச்சுக்கலாம்னு சொல்லவே இல்லை. கொஞ்ச நேரம் கால அவகாசம் இருக்கட்டும்ப்பா, அவருக்கும் டைம் ஸ்பேஸ் வந்து கொடுக்கணும்ல. ஒரு வாரம் கூட ஆகலை, அப்படி இருக்க சுச்சுவேஷனில் திடீர்னு கல்யாணம்னா அவரும் வந்து மென்டலாக வந்து ப்ரிப்பேர் ஆக வேணாமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. சரி, அதுவும் வாஸ்தவமான பேச்சு தாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. எப்படியோம்மா என் பொண்ணு லவ் பண்ணி கல்யாணம் பண்ணாலும் சரி பண்ணலனாலும் சரி கல்யாணம் நடக்க போகுது, அதை நினச்சி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி அவங்க அப்பா வந்து பேசுகிறாங்க. தீபா, நீ தான் இந்த கல்யாணத்தை வந்து முன்ன நின்று நடத்தி வைக்கணும், உன்னோட வாய் முகூர்த்தம் படிச்சிருச்சு பார்த்தியா? இப்படின்னு தெரிஞ்சிருந்தா பல வருஷத்துக்கு முன்னாடியே நான் உன்னை சந்திக்க வேண்டிய வேலை வந்து உண்டாகி இருக்கணும். கடவுளே இப்போ தான் பார்க்கறதுக்கு கொடுத்தியாப்பா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. எது எப்படியோ சிறப்பான மாப்பிள்ளையை தான் வந்து உங்கள் பொண்ணு வந்து காட்டியிருக்காங்க. கூடிய சீக்கிரம் பாருங்களேன், நீங்கள் மூக்கு மேலே வரல வைக்க போகிறீங்க அப்படின்னு சொல்லி ஆனந்தமாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. நம்ம தீபாவும் ஒரு பக்கம் நம்ம ரம்யாவும் கார்த்தி பேரில் வந்து கிஃப்ட்டை வந்து அனுப்பிச்சி வைக்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா அதே மாதிரி கொரியர் பாய் வந்து வீட்டுக்கு வந்து பார்சல் வந்து கொடுக்குறாங்க. வேலைக்காரம்மா வந்து வாங்குறாங்க. வாங்கிட்டு வந்து ரம்யாட்ட வந்து கொடுக்கணும்னு கொடுக்குறாங்க. இதை வந்து அவங்க அப்பா வந்து நோட் பண்ணுறாங்க. அப்படியே லவ் சாங் போட்டுட்டு அப்படியே வந்து பிரித்து பார்க்குறாங்க. அந்த இடத்துல ஒரு ஆர்ட் சிம்பிள் போட்ட மாதிரி ஒரு கிஃப்ட் வந்து கொடுத்துருந்தாங்க அந்த இடத்துல. நம்ம ஐஸ்வர்யா கிஃப்ட்டு ரொம்ப நல்லா இருந்துச்சுன்னே சொல்லலாம். அதுக்கப்புறமேட்டுக்கு நான் ஒன்று நேசிக்கிறேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கார்த்தி வந்து எழுதியிருக்காங்க. அப்படியா, வாய் வார்த்தையாக சொல்லிட்டாரு, ரொம்ப சந்தோஷம், கூடிய சீக்கிரம் வந்து கெட்டி மேலே மேலே சத்தம் தான் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் வந்து க்யூட்டாக டான்ஸ் ஆடுற மாதிரி அந்த இடத்துல வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. கார்த்தியும் நம்ம ரம்யாவும் பைக்கில் போனாங்களே அது எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்க்குறாங்க. அதுக்கப்புறமேட்டுக்கு பால்கனியில் நின்று டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா. இதை வந்து அவங்க அப்பா வந்து நோட் பண்ணி ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. இந்த விஷயத்த முதல்ல வந்து தீபாட்ட சொல்லுன்னு சொல்லிட்டு வெக்கப்பட்டு குடுக்குன்னு ஓடுறாங்க. தீபா வந்து யோசிக்கிறாங்க அந்த இடத்துல, என்னது இந்த வீட்டில் நடக்கிறது எல்லாமே வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அவங்க அம்மா வந்து பெர்மிஷன் வந்து கேட்குறாங்க. உங்களுக்கு ஒரு வருஷம் ஆயிடுச்சு கல்யாண நாள், அதை வந்து ரொம்ப கிராண்டாக வந்து கொண்டாடணும் தான் நான் ஆசைப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்கிறாங்க அந்த இடத்துல. நம்ம அபிராமி அம்மா, எதுக்குமா தேவையில்லாது, நம்ம வீட்டில் தான் இப்போ நிலமை சரியில்லை, அண்ணியோட வாழ்க்கை எப்படி இருக்குன்னே தெரில, மீனாட்சியோட அண்ணி அப்படி இருக்க சூழ்நிலை இது மாதிரிலாம் இப்போ கல்யாணம் வந்து தேவையாங்கிற மாதிரி கேட்குறாங்க. அதெல்லாம் எதுவும் செட் ஆகாதெல்லாம் யோசிக்காத, கண்டிப்பாக செட் ஆகும், அதில் 100% நான் வந்து உறுதியோடு இருக்கேன், நல்லபடியாக கல்யாணம் வந்து நடக்கும்பா அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் வந்து இது எல்லாத்தையும் வந்து யோசிச்சு பார்த்துட்டு இருக்காங்க நம்ம தீபா. அப்பன்னு பார்த்து ஃபோன் வேறு வருது. நம்ம தீபாவுக்கு அப்படியே கொடுக்கணும்னு தள்ளி நின்று பேசுகிறாங்க. இப்போ தான் அவர் எனக்கு லவ் கிஃப்ட் வந்து அனுப்பிச்சி வச்சாரு, ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு தெரியுமா. சந்தோஷங்கிறது சொல்லிகிட்டே இருந்தால் போதுமா, செயலில் வந்து காட்ட வேணாமா, நீ நல்லா இருக்குங்கிறத நாங்கள்லாம் பார்க்கணும்ல. என்ன சொல்கிற, கல்யாண சாப்பாடு எப்போ போட போகிற? உங்கள் அப்பாவே வந்து ஆர்வமாக இருக்காங்க, கூடிய சீக்கிரம் அவர்கிட்ட நான் கேட்கணும் சரியா அப்படின்னு சொல்கிறாங்க. நான் உன் வீட்டுக்கு வரதுக்கு ஆவலோட இருக்கேன், சரி வாமா நானும் வந்து வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல குடுகுடுன்னு இந்த விஷயத்தை வந்து நம்ம கார்த்திகிட்ட வந்து சொல்கிறாங்க. ஏங்க நீங்கள் வெயிட் பண்ணுங்கள், என் ஃப்ரெண்டு வந்து ஒருத்தர் அம்முன்னு ஒரு ஃப்ரெண்டு இருக்கான்னு சொன்னல, அவங்க வந்து வரப்போகிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் லெட்டர் வந்து எழுதி கொடுத்தீங்களே, அந்த லெட்டர் மூலியமாக அவர் லவ் வந்து ஏற்றுக்கிட்டாரு. அவரும் வந்து பதில் லெட்டர் வந்து போட்டிருக்காரு, I to love யூன்னு. அது மட்டும் இல்லாமல் இப்போ கிஃப்ட் வேறு கொடுத்துருக்காராம். எல்லாம் வந்து உங்கள் கைராசி தான். எப்படியோ உங்கள் ஃப்ரெண்டுக்கு நல்லபடியாக எதிர்காலம் அமைஞ்சா சரி. இருந்தாலும் அவங்க மிகப்பெரிய கோடீஸ்வரங்க, அவங்கக்கிட்ட வேலை பார்க்குற பையனை லவ் பண்ணுறாங்கன்னா உண்மையில் நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்கிறாங்க. கூடிய சீக்கிரம் வந்து நீங்கள் என் ஃப்ரெண்டு எல்லோரும் ஒன்றா மீட் பண்ணணும், இந்த ஃபங்க்ஷனுக்கு வேறு வச்சுருக்காங்களே, நம்ம ரம்யாங்கிற என் ஃப்ரெண்டை வந்து கூப்பிடலாமா? அம்முவை தாராளமாக கூப்பிடுங்கம்மா, நீங்கள் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், என் ஃப்ரெண்டு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்துடுவான்னு சொன்னோன்னே குடுகுடுன்னு வந்து கீழே வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருக்காங்க. இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து என் ஃப்ரெண்டு வந்து வரப்போகிறா அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இடத்துல அம்முன்னு யாரை சொல்கிற, இது எல்லாத்தையும் வந்து தூரத்துலேருந்து வந்து நம்ம ரியா வந்து கேட்டுட்டு இருக்காங்க. என்ன சொல்கிறா, எந்த ஃப்ரெண்ட் வரப்போகிறா, உன்னிப்பாக வந்து கவனிக்கணுமே, இல்லாட்டி பிரச்சனையாயிட போகுதுன்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க ரியா அந்த இடத்துல. அதான் அத்தை உங்கள் மேலே வந்து சேரு கூட பட்டுச்சுல கார் ஓட்டும் போது, அதுக்கப்புறம் அம்முங்கிற மாதிரி ஃப்ரெண்டு சொன்னல, அவளுக்கு கூடிய சீக்கிரம் கல்யாணம் வைக்க போகிறாங்க. அப்படியாம்மா, இதெல்லாம் எப்போ நடந்துச்சு? இன்னும் கூடிய சீக்கிரம் நடக்க போகுது, நல்ல வேலை கல்யாணத்துக்குள்ளே நாங்கள் ரெண்டு பேரும் வந்து பேசிட்டோங்கிற மாதிரி சந்தோஷமாக வந்து தீபா வந்து பேசுகிறாங்க. அவங்களும் வந்து குடுக்குன்னு வீட்டுக்கு வந்து வராங்க. ஒரு பக்கம் ரியா வந்து ஃபோன் அடிக்கிறாங்க நம்ம ஐஸ்வர்யாவுக்கு. என்ன சொல்கிற, என்னாச்சு? அவ்வளோதான், நம்ம காரியமே வந்து கந்தலாக போகுது. நம்ம ரம்யா வந்து தீபாவோட ஹஸ்பண்டு தான் கார்த்தின்னு தெரிஞ்சுக்க போகிறா. என்ன சொல்கிற, வீட்டுக்கு வர போகிறா நம்ம ரம்யா? என்னது வீட்டுக்கு வர போகிறாளா, என்னடி சொல்கிற? ஆமாம், ரம்யா வந்து இன்வைட் பண்ணியிருக்கலாம் நம்ம தீபாவை, அதனால் வீட்டுக்கு வராங்களாம் அப்படின்னு சொன்னோன்னே குடு குடுன்னு வந்து இது வரக்கூடாது அப்படின்னு சொல்லி வாய் முடுறதுக்குள்ளே கார் வந்து வீட்டு வாசலில் வந்து நிற்கிது. கார்த்தி ஹாலில் இருக்காங்களா? கார்த்தி வரதுக்கு 10 நிமிஷம் ஆகும் போல இருக்குது. அதுக்குள்ளே நான் ஐடியா பண்ணி நான் ஏதாவது பண்ணுறேன், நீ எதுவும் கவலைப்படாதன்னு ரியாட்ட சொல்லிட்டு ஃபோனை வச்சிடறாங்க. நம்ம ஐஸ்வர்யா என்ன பண்ணலாம் என்ன பண்ணலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு இருக்கப்ப இதுதான் என் ஃப்ரெண்டு அம்மு அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. ஒரு பக்கம் நம்ம அபிராமியம்மா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குமா, தீபாக்கு தோழின்னு சொல்லிக்க யாருமே இருந்ததில்லை, நானும் கேள்விப்பட்டதில்லை, உன்னை ஃப்ரெண்டுன்னு சொல்கிறா, ரொம்ப சூப்பர் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. தீபா தான் எனக்கு ஃப்ரெண்டாக கிடச்சிருக்கேன், நான் கொடுத்து வச்சிருக்கணும்னு அந்த பக்கம் ரம்யா வந்து ஒருபடி மேலே பேசிக்கிட்டு இருக்காங்க. எல்லாரும் இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. இதுதான் என் செல்லமான அபிராமி அத்தை, என்னை நல்லா அன்பாக பாசமாக பார்த்துக்கிறாங்க. ஒரு பக்கம் இதுதான் என் மாமனார் அப்படின்னு சொல்கிறாங்க. இது அருணுங்கிற மாதிரி இன்ட்ரோ பண்ணி வைக்கிறாங்க. இது யாருன்னு சொல்லவே இல்லையே, எல்லாரும் இன்ட்ரோ பண்ணி வச்ச அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. நம்ம ரம்யா ரியாவை பார்த்து இவங்களா சொல்கிற அளவுக்கு பெரிய ஆள்லாம் இல்லை, சின்ன கெஸ்ட்டு, அப்போனா குடும்பத்தில் வேண்டாத ஒருத்தவங்க இருக்காங்கன்னு சொல்லுங்கிற மாதிரி ரம்யா வந்து புரிஞ்சுக்கிறாங்க. இவ்வளோ பேரை வந்து இன்ட்ரோ பண்ணி வச்ச, விஐபி இன்ட்ரோ பண்ணி வைக்கலையே, எங்கள் வீட்டில் யார் விஐபி அதுவும் எங்களுக்கே தெரியாமன்னு தீபா வந்து கேட்குறாங்க. யார்? உன் ஹஸ்பண்டு தான் சொன்னோன்னே அந்த இடத்துல வந்து நம்ம அபிராமி அம்மாவும் அருணாச்சலமும் க்யூட்டாக அழகாக வந்து சிரிக்கிறாங்க. எதனாலம்மா விஐபின்னு சொல்கிற? பின்ன இந்த கல்யாணத்தை வந்து ஜாம் ஜாம்னு ஏற்றுக்கிட்டாரு. அது மட்டும் இல்லாமல் தீபாவோட பின்னணி குரலை கேட்டு எல்லாரும் வந்து வியந்து போய் பாராட்டி இருக்கோம். அந்த குரலை வந்துக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்காரு, பாட்டு கச்சேரின்னு புக் பண்ணியிருக்காரு. இதுக்காகவே ஆடியோ கம்பெனி ஆரம்பித்து தீபாவோட வாய்ஸை வந்து வேர்ல்டு ஃபேமஸ் ஆக்கியிருக்காரு. இப்படியெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுக்குறாரு ஹஸ்பண்டுனா எவ்வளோ பெரிய விஷயம். உன் ஆசை கனவு எல்லாத்தையும் வந்து அவரோட ஆசைன்னு நினச்சி நிறைவேற்றிட்டு இருக்காரு. இதை நினச்சா எனக்கு ரொம்ப ஹாப்பியாக தான் இருக்குது, ஒரு சந்தோஷமாக இருக்குங்கிற மாதிரி பேசுகிறாங்க அந்த இடத்துல. நம்ம ரம்யா, என் ஹஸ்பண்ட் வந்து ஃபோன் பேசிகிட்டு இருக்காரு, கூப்பிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லி நம்ம தீபா மட்டும் போக பார்க்குறாங்க. முக்கியமான காலாக இருக்க போது பேசிட்டு அவரே வரட்டும், நான் ஃப்ரீயாக தானே இருக்கேன், எந்த பிரச்சனையும் இல்லை. உன் ஹஸ்பண்டை பார்த்துட்டு பர்சனலாக நன்றி சொல்ல வேண்டியிருக்கு, அதை சொல்லிட்டு தான் நான் போகணும். எதுக்காக நன்றின்னு சொன்னேன். இல்லத்த இது வேற விஷயம் அப்படின்னு சொல்லி சிரிக்கிறாங்க அந்த இடத்துல. சரி சரி ரெண்டு பேருக்குள்ள ஏதோ ரகசியம் இருக்கா அப்படின்னு சொல்லும்போது ஐஸ்வர்யா வந்து ஃபோன் பண்ணுறாங்க. ஏதோ ஒரு இடத்துல வந்து உங்கள் அப்பா வந்து இருக்காங்க அப்படின்னு சொல்லி பேசிடுறாங்க. நம்ம ஐஸ்வர்யா வந்து மிமிகிரி வாய்ஸில், என் அப்பாவுக்கு ஏதோ பிரச்சனை ஆயிடுச்சா, ஏதோ ஒரு இடத்துலேருந்து ஃபோன் வந்திருக்கு, நான் அங்கே போய் பார்க்குறேன், யாருமே இல்லையான்னு சொல்லிட்டு ஒரு இடத்துக்கு வேக வேகமாக போகிறாங்க. அந்த இடத்துல நம்ம ரம்யா கார் எடுத்துகிட்டு போனோன்னே குடுகுடுன்னு கீழே இறங்கி வராங்க. நம்ம கார்த்தி, என்னங்க அம்முங்கிற ஃப்ரெண்டு வந்து இருந்தாங்களே பார்த்தீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, பார்த்துருக்கணும், ஆனால் இப்போ தான் அவங்க அப்பாவுக்கு முடியலன்னு சொல்லி ஏதோ ஃபோன் கால் வந்துச்சு, அதனால் போய் பார்க்க போயிருக்கா. என்னங்க எப்படி ஆயிடுச்சு, ஏதாவது என்ன உதவி செய்யுங்க, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு சொல்லும்போது நீங்களும் கூட இருந்து பத்திரமா பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. ஒரு பக்கம் ரம்யா வந்து அந்த இடத்துக்கு போயிட்டு, இது மாதிரி உங்ககிட்ட இருந்தால் வந்து ஃபோன் கால் வந்துச்சு, இது மாதிரி எங்கள் அப்பாவுக்கு பிரச்சனை ஆயிடுச்சாமே சொல்லுங்க அப்படின்னு சொல்லும்போது ஃபைலெல்லாம் செக் பண்ணுறாங்க. விஸ்வநாதன் தானே உங்கள் அப்பா பேர், அந்த பேர்லலாம் வந்து கால் வரவே இல்லையே, இல்லையே இந்த இடத்துல இருந்து தான் ஃபோன் வந்துச்சுன்னு சொன்னாங்க, அதனால தானே ஓடி வந்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க நம்ம ரம்யா. அப்படியெல்லாம் இல்லை, வேறு யாரோ உங்களுக்கு தப்பான வழியில் வந்து ஃபோன் பண்ணியிருக்கணும், அந்த ஃபோன் நம்பர் காட்டுங்கன்னு சொல்லும்போது இந்த ஃபோன் நம்பர் எங்கே இதுவே கிடையாது, வெளியிலேருந்து வந்திருக்குன்னு சொல்லி புரிய வைக்கிறாங்க அந்த இடத்துல நம்ம ரம்யா கிட்ட.